السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஜும்ஆவினுடைய உரையின் ஆரம்பத்திலும் இதா குல்த லி சாஹிபிக யௌமல் ஜும்ஆ அன்சித் வல் இமாமு யக்துப், இமாம் ஜும்ஆவினுடைய உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது உங்கள் அருகில் உள்ள உங்கள் நண்பனிடமோ அல்லது உங்களுடைய தோழனிடமோ வாய் மூடு என்று நீ கூறினாலும் ஃபகத் லகௌத, நீ வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டாய் என்று முஹம்மது நபி அவர்களுடைய பொன்மொழியை உங்களுக்கு நினைவூட்டியவனாக என்னுடைய இந்த ஜும்ஆ உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லாம் உள்ள அல்லாஹினுடைய அடியார்களே, பொதுவாகவே இந்த உலகத்தில் அல்லாஹ் மனித சமுதாயத்தை படைத்திருக்கின்றான். அந்த மனித சமுதாயம் என்பது இந்த உலகத்திற்கே மிகவும் சிறந்த படைப்பாக படைத்திருக்கின்றான். அது மட்டும் விட்டுவிடாமல் இந்த மனித சமுதாயம் என்பது நேரான வழியில் செல்ல வேண்டும், சீரற்ற வழியிலிருந்து சீரான வழியின்பால் செல்ல வேண்டும் என்பதற்காக அந்த ஒவ்வொரு சமுதாயத்தாரிடமிருந்து ஒவ்வொரு தூதரை அருளிருக்கின்றான். அந்த ஒவ்வொரு தூதரும் அந்த மனித சமுதாயத்தை நேரான வழியில் செலுத்த வேண்டும். ஒரு சட்டத்தை அந்த சமுதாயத்திற்கு கூறினால் மட்டும்தான் அந்த சமுதாயம் நேரான வழியில் சிறப்பான வழியில் செல்ல முடியும் என்பதற்காக அந்த ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு வேதத்தை அல்லாஹ் அருளிருக்கின்றான். அந்த ஒவ்வொரு சமுதாயத்தாருக்கும் அருள் இருக்கின்ற வேதம் என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தாருக்கு ஒரு வேதம் வழங்கப்பட்டன, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்தாருக்கு ஒரு வேதம் வழங்கப்பட்டன. இப்படி உலகத்திற்கு அனுப்பப்பட்ட ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு வேதங்கள் வழங்கியிருக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி இருக்கும் பொழுது இறுதி சமுதாயமாக இருக்கின்ற நாம் அவர்களுக்கே தூதராக இருக்கின்ற முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹால் புகழாதாரத்தை சூட்டப்பட்ட ஹாத்தமுல் அன்பியா, நபிமார்களிலேயே முத்திரையிடப்பட்டவர் என்று அல்லாஹ் புகழாதாரத்தை சூட்டுகின்றான். அப்படிப்பட்ட முஹம்மது நபி அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் தான் திருமறை குர்ஆன், அருள்மறை அல் குர்ஆன். இந்த அருள்மறை அல் குர்ஆன் என்பது ஒரு சமுதாயம் என்பது எப்படி நடக்க வேண்டும், ஒரு மனிதரிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி பேசக்கூடாது, தன்னுடைய வாழ்வியல் நடைமுறையை எவ்வாறு அமைத்து செல்ல வேண்டும், எவ்வாறு அமைத்து செல்லக்கூடாது என்பதை ஒட்டுமொத்தமாக ஆணித்தனமாக கூறுகிறது தான் இந்த அருள்மறை அல் குர்ஆன். இந்த அருள்மறை அல் குர்ஆனை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலேயே வர்ணித்து சிலாகித்து கூறும் பொழுது சூரத்துல் பக்கரா என்ற அத்தியாயத்தில் 285வது வசனமாக கூறுகின்றான். ஷஹ்ரு ரமதான், இந்த ரமலான் மாதம் இருக்கின்றதல்லவா, உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மாதம், ஹுதல் லின்னாஸ், இதுதான் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தாருக்கும் நேர்வழி காட்டி. ஏன் கூறுகின்றான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வேதம் வழங்கப்பட்டன, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேதம் வழங்கப்பட்டன. இப்படி ஒவ்வொரு வேதமாக இருந்தாலும் அத்தனை வேதங்களுக்கும் ரோல் மாடலாக இருக்கக்கூடியதுதான் இந்த அருள்மறை அல் குர்ஆன். இந்த அருள்மறை அல் குர்ஆன் என்பது ஒரு மனிதன் எப்படி அவனுடைய வாழ்க்கையில் செயல்பட வேண்டும், எப்படி செயல்படக்கூடாது, இப்படி அவனுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் மட்டும்தான் நேரான பாதையில் அவனுடைய இலக்கை அவன் அடைய முடியும் என்று ஒரு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் கூறுகின்றான், ஹுதல் லின்னாஸ் வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான், நன்மை தீமை அனைத்தையும் பிரித்து காட்டக்கூடியது. உதாரணமாக ஒரு ஊருக்கு செல்ல வேண்டும். அந்த ஊருக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இரண்டு பாதை இருக்கும். ஒரு பாதை என்பது கரடு முரடாக இருக்கும். இந்த ஊருக்கு சென்றோம் என்று சொன்னால், இந்த பாதையில் இந்த ஊருக்கு சென்றோம் என்று சொன்னால் மிகவும் இலகுவான முறையில் செல்ல முடியாது, நேரம் எடுக்கும். இப்படி ஒரு பாதை இருக்கும். இன்னொரு பாதை எப்படி? இந்த ஊருக்கு சென்றோம் என்று சொன்னால் இந்த பாதையில் சென்றால் இந்த ஊருக்கு இலகுவாக சென்று விடலாம், நேரத்தை சிக்கனமாக பயன்படுத்தி இந்த ஊருக்கு சென்று விடலாம் என்று இரண்டு பாதை இருக்கும். நாம் இதை தேர்ந்தெடுத்து செல்வோம். எந்த பாதை என்பது இலகுவாக இருக்கின்றதோ, நமக்கு பாதுகாப்பாக இருக்கின்றதோ, சீக்கிரமாக இந்த ஊரத்தில் சென்று விடலாம் என்று நாம் யோசிக்கின்றோமோ அந்த பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த உலகத்தில் மறுமை நாள் இருக்கக்கூடிய பாதையை நாம் எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும்? அதுதான் அருள்மறை அல் குர்ஆனின் வாயிலாக அல்லாஹ் கூறுகின்றான், ஹுதல் லின்னாஸ். இதுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்தாரிடமிருந்து இறுதி தூதராக இருக்கின்ற முஹம்மது நபி அவர்களுடைய சமுதாயம் வரை ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் இதுதான் எடுத்துக்காட்டாக அமைகின்றது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் ஒரு இடத்தில் பேசும் பொழுது, மனிதனை நாம் பலவீனமாக படைத்தோம், பிறகு அவனுக்கு பலத்தை கொடுத்தோம், பிறகு அந்த மனிதனுக்கு பலவீனத்தை கொடுத்தோம் என்று அல்லாஹ் ஒரு மூன்று பருவத்தை கூறியிருக்கின்றான். இந்த மூன்று பருவத்தில் ஆரம்பத்தில் உள்ள பருவம் என்னவென்று சொன்னால், மனிதனை பலவீனமாக படைத்தோம். பலவீனம் என்று சொன்னால் குழந்தை பருவம். இந்த குழந்தை பருவத்தில் ஒரு சிறுவன் எப்படி இருப்பான்? எல்லா விஷயத்தையும் சீக்கிரமாக புரிஞ்சுக்க முடியாது, எல்லா ஊருக்கும் சீக்கிரமாக அவனுடைய செல்ல முடியாது. தவழ்ந்து, அதற்கு பிறகு ஊறி, அதற்கு பிறகு நடந்து ஒவ்வொரு இடமாக ஒரு பருவத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் பல கஷ்டங்கள் இருக்கும். ஆதலால் அந்த சிறுவன் என்ற பருவம், அந்த குழந்தை பருவத்தை அந்த மனிதன் எப்படி அடைவான்? மிகவும் பலவீனமாக அடைவான். சின்ன பிள்ளைகள் ஆசை இருக்கும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும், இந்த மாதிரி சின்ன ஒரு பொம்மை வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன டாய்ஸ்லாம் வச்சு விளையாடக்கூடியதாக இருப்போம். அதற்கு அடுத்தபடியாக ஒரு 7 வயசு, ஒரு 10 வயசு அடைஞ்சதுக்கு அப்புறம் சைக்கிள் வாங்கி கேட்பாங்க பாப்புட்ட, பாப்பா எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுங்க, இந்த சைக்கிளை நான் போன ஆசையா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு மனிதன், ஒரு குழந்தை என்பது தன்னுடைய அப்பாட்ட கேட்பான். அப்பா வாங்கி கொடுப்பாங்க, இந்த சைக்கிளை வச்சுக்கோப்பானே என்று கேட்பாங்க. இதுவே ஒரு 13 வயது அடைந்து விட்டது என்று சொன்னால் ஒரு பதின் பருவம் என்று கூறுவார்கள். அதுதான் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் அடுத்த பருவமாக கூறுகின்ற, மனிதனை நாம் பலவீனமாக படைத்தோம், பிறகு அவனுக்கு பலத்தை கொடுத்தோம். அதுதான் அந்த பதின் பருவம். அந்த இளமை பருவம் இருக்கின்றதே, ஒரு மனிதன் என்பவன் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், தன்னுடைய இலக்கை எப்படி அடைய வேண்டும், எப்படி அடையக்கூடாது, தன்னுடைய இலக்கு என்பது எதை நோக்கி இருக்க வேண்டும் என்று ஒரு மனிதன் தீர்மானிக்கக்கூடிய ஒரு பருவம் தான் இந்த பதின் பருவம் என்று சொல்லக்கூடிய இளமை பருவம்.
இந்த இளமை பருவத்தில் பல யோசனைகள் ஒரு மனிதனுக்கு வரும். இந்த பதின் பருவத்தில் தான் பல தவறான சிந்தனைகளும் வரும், தவறான காரியங்களின் பக்கம் ஈடுபடக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். அந்த ஒரு பதின் பருவத்தில் எப்படி இருக்கும் என்று சொன்னால், கத்தியில் நடப்பதை போன்று இருக்கும். ஒரு சிறு தவறான ஒரு பாதையில் சென்று விட்டோம் என்று சொன்னால், வழி மாறிவிட்டோம் என்று சொன்னால் நரகத்தை தழுவக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அவனுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், நல்ல ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் அவன் சரியான ஒரு பாதையில் செல்ல வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மா, ஒரு மனிதன் எவர் ஒருவர் தன்னுடைய கல்வியை தேடி ஒரு பாதையில் நடக்கின்றாரோ, சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னah, அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்திற்கு செல்லும் பாதை எளிதாக்குகின்றான். ஒரு கல்வியை தேடி நாம் செல்கின்றோம் என்று சொன்னால், ஒரு மார்க்க கல்வியை தேடி நாம் செல்கின்றோம் என்று சொன்னால், அதை தேடி செல்லும் பொழுது பல கஷ்டங்கள் ஏற்படும். ஆனால் அந்த கஷ்டங்களை எல்லாம் அல்லாஹ் நமக்கு இலகுவாக ஆக்கிவிட்டு நமக்கு சொர்க்கத்தை தருவான் என்று இந்த ஹதீஸின் மூலியமாக புரிகின்றது. இந்த உலகத்தில் ஒரு இளைஞன் என்பவன் ஒரு இலக்கை வைத்திருப்பான். இந்த எப்படிப்பட்ட இலக்கு என்று சொன்னால், நான் பெருசானதுக்கு அப்புறம் MBBS படிக்கணும், நான் ஒரு இன்ஜினியர் ஆகணும், நான் ஏரோநாட்டிக்ஸ் ஆகணும், இப்படி ஒவ்வொரு கனவுகளோடு ஒரு இளைஞர் கூட்டம் என்பது இருக்கும். இன்னொரு இளைஞர் கூட்டம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், எனக்கு படிப்பே வேணாம், எனக்கு கல்வியின் பக்கம் நான் செல்லணும்னு அவசியமே இல்லை, எங்க வாப்பா என்ன ஒரு கல்வியை கற்றிருக்கின்றாரோ, ஒரு சாதாரண ஒரு தொழிலை செஞ்சிருக்காங்களோ அந்த ஒரு தொழிலை செஞ்சு நான் பொழைச்சிக்குவேன், என்னுடைய குடும்பத்தை இந்த ஒரு பொருளாதாரத்தின் வகையில் நான் ஈட்டிக் கொள்வேன் என்று ஒரு கூட்டம் இருக்கும். இந்த ரெண்டு கூட்டத்தை பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் கல்வியை தேடி செல்கின்றான், இன்னொரு மனிதன் ஒரு புலப்பிற்காக சாதாரண ஒரு கல்வியை தன்னுடைய தந்தை எந்த ஒரு கல்வியை கற்காமல் ஒரு வேலையை செய்தார் என்று சொன்னால் அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கும். இது எந்த கூட்டம் சிறந்தது? கல்வியை தேடுகின்றான். கல்வியை தேடும் பொழுது அவன் சொர்க்கத்திற்கு செல்லும் பாதை அல்லாஹ் எளிதாக்குகின்றான் என்று சொல்லும் பொழுது அந்த பாதை தான் ஒரு மனிதனுக்கு இலகுவான ஒரு பாதையாக இருக்கும். இன்றைக்குள்ள இளைஞர் சமுதாயம் எப்படி இருக்கின்றது? தவறான காரியங்களிலும் தவறான பேச்சுக்களிலும் தவறான சிந்தனையும் தன்னுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய ஒரு நிலைமை என்பது ஏற்படுகின்றதா இல்லையா? கண்கூடாக பார்க்கின்றோம். பள்ளிவாசலுக்கு வாருங்கள், பள்ளிவாசலை வந்து தொழுங்கள் என்று சொல்லப்பட்டால் ஹய்யா அலஸ் ஸலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹய்யா அலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று சொல்லப்பட்டால் வியாபாரத்தை நோக்கியும் விளையாட்டு மைதானத்தை நோக்கியும் என்னுடைய குடும்பம் முக்கியம், என்னுடைய குழந்தைகள் முக்கியம், அவர்களுக்கு நான் செலவழிக்க வேண்டும், அவர்களுக்காக நான் என்னுடைய பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்பதற்காக தொழுகையை விட்டுவிட்டு வேற வேறு இடத்திற்கு செல்லக்கூடியதை பார்க்கின்றோம். அல்லாஹ் கடமையாகி இருக்கின்ற இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மவ்கூதா, நம்பிக்கை கொண்டோர் மீது தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமை. ஆனால் இளைஞர்கள் தொழுகைக்கு வருகின்றார்களா? அசர் நேரத்தெல்லாம் தொழுகையை பார்க்கும் பொழுது ஒரு சஃப்பு கூட முழுமைப்பட மாட்டேங்குது. ஏன்? இந்த தொழுகை எனக்கு முக்கியம் இல்லை, இந்த உலக வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம் என்று இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடியதாக இருக்கின்றார்கள். ஏன்? இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு இளைஞனுடைய உள்ளத்தை மயக்கிவிட்டது. அல்லாஹ் கூறுகின்றான், வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். இந்த உலக வாழ்க்கை என்பது வீணும் விளையாட்டும் தவிர வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் பார்க்கின்றீர்கள், மாளிகை கிடக்கும், பல தங்கத்தால் ஆன மாளிகையை கட்டி வைத்திருப்பார்கள். இதை ஒரு மனிதன் நினைப்பான், இந்த ஒரு மாளிகை எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்ல, ஒரு ஆள் டியூக் பைக் வச்சிருக்கான், இந்த பைக் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்ல, இப்படி எல்லாம் நினைக்கின்றீர்கள். ஒரு மனிதன் குடிசை வீட்டில் வாழ்கின்றான், அவனை பார்க்கின்றீர்களா? அவனுக்கு மேலாக அல்லாஹ் என்னை வைத்திருக்கின்றான், என்னை ஒரு சிறப்பான இடத்தில் வைத்திருக்கின்றான் என்று ஒரு மனிதன் சிந்திக்கின்றானா? ஏன்? இந்த உலக வாழ்க்கை ஒரு மனிதனுடைய உள்ளத்தை மாற்றுகின்றது, ஒரு மனிதனுடைய உள்ளத்தை தடுமாறக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுகின்றது. டியூக் பைக் வச்சிருக்கான், சரி, ஒரு மனிதன் சைக்கிள்ல செல்கின்றான், அந்த சைக்கிள்ல கூட செல்லாத அளவிற்கு அல்லாஹ் நம்மை நல்ல ஒரு இடத்தில் வைத்திருக்கின்றான். ஒரு நார்மலான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை செல்வதற்கான ஒரு வழியை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான் என்ற ஒரு மன திருப்தி ஒரு மனிதனுக்கு இருக்கின்றதா? கிடையாது. என்னுடைய இலக்கு எதை நோக்கி இருக்க வேண்டும்? என்னுடைய இலக்கு என்பது ஃப்ரீ ஃபயர் விளாடணும், சிஎஸ் ரேங்க் போடணும், இப்படி எல்லாம் ஒரு கேமை நோக்கி சென்று கொண்டு என்னுடைய வாழ்க்கை என்பது சிறு வாழ்க்கையாக இருந்தால் போதும், அதை பெருவெற்றியாக நான் நினைத்துக் கொள்வேன் என்று சரிதான். ஆனால் இந்த வாழ்க்கை என்பது இந்த உலகத்தில் ஒரு மனிதன் நன்மையை சேர்க்க வேண்டும், நன்மைப்பால் அவனுடைய வாழ்க்கையை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதையெல்லாம் ஈடுபடுத்திக் கொள்ளாமல் எனக்கு இந்த உலகம்தான், இந்த உலகம்தான் என்று செல்லக்கூடிய மனிதர்களே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகம் என்பது வீணும் விளையாட்டும் தவிர வேறு எதுவும் கிடையாது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சவாலாக கூறுகின்றான். நீங்கள் நினைத்திருக்கின்றீர்கள், கட்டுக்கட்டாக சேர்த்த பணம், கட்டி கட்டியாக சேர்த்த தங்கம், பல மாளிகைகளை கட்டி வைத்திருப்பார்கள், இதெல்லாம் எனக்கு மறுமை நாள் எனக்கு சாட்சி சொல்லும் நினைக்கக்கூடிய இளைஞர்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களும் நீங்கள் செய்யக்கூடிய நற்காரியங்களும் தான் உங்களுக்கு மறுமை நாளில் அது வெற்றியடையக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு படி மேலாக இன்றைக்குள்ள இளைய சமுதாயம் என்பது எந்த அளவிற்கு சீரற்ற ஒரு நிலையை செல்வது என்பதை நாம் பார்க்கின்றோம். காதல், இந்த காதல் என்னும் ஒரு மாய வலையில் ஒரு மனிதன் சிக்கிக்கொண்டு அவனுடைய வாழ்க்கையில் ஒரு ஈடேற்றம் அடையாமல் முடங்கி கிடப்பதை பார்க்கின்றோம். ஏன்? இந்த வாழ்க்கையில் ட்ரெண்டிங்கா போயிடுச்சு, காதலை லவ் பண்ணணும், லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும், இப்படி எல்லாம் ஒரு மனிதனுடைய உள்ளம் என்பது தடுமாறக்கூடியதாக இருக்கின்றது. நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அரேஞ்ச் மேரேஜ்லாம் பண்ணிக்க மாட்டேன். ஏன்? ட்ரெண்டிங்கா போயிருச்சு. ட்ரெண்டிங் இதான்ப்பா, ட்ரெண்டிங் பக்கம் வாங்க. நீங்க அந்த காலத்துல உள்ள அரேஞ்ச் மேரேஜ் தான் நினைக்கிறீங்க, ஆனா இந்த காலத்துல லவ் மேரேஜ் தான் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இளைஞனும் கூறக்கூடியதாக இருக்கின்றான்.
அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனித்திருக்கும் பொழுது மூன்றாவது ஆளாக ஷைத்தான் இருக்கின்றான் என்பதை முஹம்மது நபி அவர்கள் கூறுகின்றார்களே, அதை நம்முடைய மனதில் நாம் எண்ணிக்கொண்டோமா? தவறான முறையில் ஒரு பெண்ணோடு நாம் தொடர்பு கொண்டோம் என்று சொன்னால் மறுமை நாள் நமக்கு வெற்றியாக கிடைக்கப் போகின்றது. நரகத்தை அல்லாஹ் நமக்கு தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். அந்த நரகத்திலிருந்து காக்கக்கூடிய ஒரு கேடயமாக இந்த இளமை பருவத்தை சரியான ஒரு வழியில் நடத்தி செல்ல வேண்டும். பல கூத்தாடிகளை நோக்கியும் பல சினிமா நடிகைகளை நோக்கியும் இன்றைக்குள்ள இளைய சமூகம் சென்று கொண்டிருக்கின்றதே. ஆண்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்லவில்லை, பெண்களும் தான். இன்றைக்குள்ள பெண்கள் என்பவர்கள் ஆண்களை பல சோதனைக்கு ஆளாக்கப்பட்டக்கூடியதாக இருக்கின்றார்கள். அல்லாஹின் தூதர் கூறினார்கள், ஒரு காலம் வரும், அப்பொழுது அந்த காலத்தில் பெண்கள் தான் ஆண்களுக்கு சோதனையாக இருப்பார்கள், ஆண்கள் தான் பெண்களுக்கு சோதனையாக இருப்பார்கள். ஏன் என்று சொன்னால் பனு இஸ்ரவேல் சமுதாயம் என்று ஒன்று இருந்தது. அப்பொழுது அந்த பனு இஸ்ரவேல் சமுதாயத்தாருக்கு பெண்கள் தான் ஆண்களுக்கு சோதனையாக இருந்தார்கள் என்று முகமது நபி அவர்கள் கூறினார்கள். அதற்காக நான் அஞ்சிக் கொள்கின்றேன், என்னுடைய சமுதாயம் என்பது பெண்கள் என்னும் அந்த காதல் வலையில் விழுந்து விடக்கூடாது, அந்த மாய வலையில் விழுந்து விடக்கூடாது என்பதற்காக தவிர்ந்து கொள்ளுங்கள், தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று பல மார்க்க பிரச்சாரத்தை முகமது நபி அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தாருக்கு விழிப்புணர்வு ஊட்டக்கூடியதாக இருந்தார்கள். இந்த உலகத்தில் காதல் செய்கிறாங்க, லவ் பண்றாங்க. லவ் பண்ணும் பொழுது எந்த அளவிற்கு என்று சொன்னால் அல்லாஹும் அவருடைய தூதரும் தடுத்த ஒரு காரியம். ஒரு பெண்ணை உங்களுக்கு பிடித்திருக்கின்றதா? ஒரு பெண்ணை நீங்கள் பார்க்கும் பொழுது பிடித்திருக்கின்றதா? உங்களுடைய வீட்டில் சொல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு தவறான ஒரு வழியில், தவறான ஒரு தொடர்பில் ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையை செயல்பட்டான் என்று சொன்னால் மேலே உள்ள அல்லாஹ் ஒருவன் பார்க்கின்றான், நித்திய ஜீவனான அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொள்கின்றான் என்று ஒரு அச்சம் ஒரு மனிதனுக்கு வருகின்றதா? அதையெல்லாம் விட்டுவிட்டு அல்லாஹ் பார்த்தா என்ன, பல இந்த சொந்தக்காரங்க பார்த்தா என்ன, நான் லவ் பண்ணுவேன் என்று ஒரு மனிதன் உறுதியாக நிற்கின்றான். எதில்? தவறான காரியத்தில், தவறான சிந்தனையின் பக்கம் ஒரு மனிதன் செல்கின்றான். ஏன்? இந்த உலக வாழ்க்கை அவனுடைய உள்ளத்தை மயக்கிவிட்டது. இந்த உலக வாழ்க்கை என்பது அவனுடைய உள்ளத்தை மிகவும் உருகிவிட்டது. ஏன்? இந்த உலகத்தில் ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் தவறான வகையில் தான் செயல்படக்கூடியவனாக இருக்கின்றான். எந்த அளவிற்கு என்று சொன்னால் முஹம்மது நபி அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண் நான்கு விஷயத்திற்காக திருமணம் முடிக்கப்படுகின்றாள். என்னென்ன விஷயம்? லிமாலிஹா, அவருடைய செல்வத்திற்காகவும், ஒலி ஹசபிஹா, அவருடைய குடும்ப பாரம்பரியத்திற்காகவும், ஒலி ஜமாலிஹா, அவருடைய அழகிற்காகவும், ஒலி தீனிஹா, அவருடைய மார்க்க பற்றிற்காகவும் திருமணம் முடிக்கப்படுகின்றாள். அதற்கு பிறகு முகமது நபி அவர்கள் கூறினார்கள், ஃபது ஃபர் தீன், மார்க்கப்பட்டுடைய ஒரு பெண்ணை நீ தேர்ந்தெடுத்துக்கொள், உன்னுடைய வாழ்க்கையை நீ வெற்றி பெறுவாய், மறுமை வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய் என்று முஹம்மது நபி அவர்கள் கூறினார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை நம்முடைய செயல்படக்கூடியதாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு இளைஞர் கூட்டம் எந்த அளவிற்கு தடுமாறக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது என்று சொன்னால், பல ஆசாபாசங்களின் பக்கம் செல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். இளைஞர்கள் பல நடிகை கூத்தாடியை நோக்கி செல்லக்கூடியதை பார்க்கின்றோம். அவர்கள் மீது பாசம் வைத்திருக்கின்றோம், அவர்கள் மீது நேசம் வைத்திருக்கின்றோம், அவர்களைத்தான் என்னுடைய வாழ்க்கையை ரோல் மாடலாக நான் எடுத்துக்கொண்டேன் என்று பல இளைஞர்கள் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். நன்றாக யோசித்து பாருங்கள். ஒரு மனிதன் இருந்தார். அந்த மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் பல சோதனையை சந்தித்தார். அவர் ஒரு இளைஞராகத்தான் இருந்தார். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அவருக்கு அல்லாஹ் தன்னுடைய எந்த அளவிற்கு சோதனை கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு சோதனை கொடுத்த அந்த மனிதரை முடக்கச் செய்தார். அப்பொழுதும் அந்த மனிதர் என்பவர் அதையெல்லாம் உடைத்து விட்டு, அந்த சோதனையெல்லாம் முறியடித்து விட்டு அல்லாஹுடைய உற்ற நண்பராக ஒரு மனிதர் ஆனார். அதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான், இது கால இப்ராஹிம் அபி, இது கால அபி, இப்ராஹிமுக்கு பல காலகட்டத்தில் நாம் சோதனை கொடுத்தோம். ஃபஅத்தம்மஹுன்ன, அதை அவர் வென்று எடுத்தார். பல சோதனை எந்த அளவிற்கு தன்னுடைய குடும்பத்தாரின் வாயிலாகவும் சோதனை வந்தன, தன்னுடைய ஊர் மக்களால் சோதனை வந்தன, ஏன் தன்னுடைய தகப்பன் மூலியமாக சோதனை வந்தது. தன்னுடைய தகப்பனிடத்தில் கூறினார், யா அபதி, என் அருமை தந்தையே, லிம தஅபுது மா லா யஸ்மா, எந்த ஒன்றையும் செவியேற்காத, வலா யுபசிர், எந்த ஒன்றையும் பார்க்காத, வலா யுபசிரு வலா யுக்னி அன்க ஷைஆ, எந்த ஒன்றையும் செய்ய முடியாத அந்த கடவுளை நீ எதற்கு வணங்குகின்றீர் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தையிடத்தில் கேட்டார். அதற்கு பிறகும் கேட்கின்றார், யா அபதி, என் அருமை தந்தையே, லா தஅபுதி ஷைத்தான், ஷைத்தானுடைய வலையில் விழுந்து விடாதீர்கள். இன்ன ஷைத்தான லதுல்முன் அதீம், ஷைத்தான் மனிதர்களுக்கு மிகவும் பகிரங்க எதிரியாக உள்ளான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையிடத்தில் கூறக்கூடியவராக இருந்தார்கள். அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரா என்று பார்த்தால் கிடையாது. கால அராகிபுன் அன்த அன் ஆலிஹதி யா இப்ராஹிம், இப்ராஹிமே, என்னுடைய கடவுளை நீ பொய்ப்பிற்கின்றாயா? என்னுடைய கடவுளை நீ தவறான வகையில் கூறுகின்றாயா? லஇல்லம் தன்தஹி லஅர்ஜுமன்னக வஹ்ஜுர்னி மலியா, இந்த இடத்தை விட்டு நீ செல்லாவிட்டால் உன்னை கல்லால் அடித்து கொன்று விடுவேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை கூறினார். யோசித்து பாருங்கள், ஒரு தந்தை என்பவர் தன்னுடைய மகனிடத்தில் இப்படிப்பட்ட ஒரு கடுமையான வார்த்தையை கூறிவிடுவாரா? உன்னை கொன்று விடுவேன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை அரிதானது. ஒரு மகன் தன்னுடைய தந்தையிடத்தில் இந்த ஒரு வார்த்தையை கேட்பதற்கு மிகவும் கூச்சப்படுவான். அந்த அளவிற்கு இன்றைக்குள்ள காலகட்டம் இருந்தது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள்? தன்னுடைய இஸ்லாமிய மார்க்கத்தை முன்வைத்தார். இஸ்லாமிய மார்க்க பிரச்சாரத்தை தன்னுடைய தந்தையிடமிருந்து ஆரம்பித்தார். தோல்வி அடைந்தார். தன்னுடைய குடும்பத்தாரிடமிருந்து கூறினார், தோல்வி அடைந்தார். பிறகு அப்படியே முடங்கி விட்டார் என்று பார்த்தால் கிடையாது. அல்லாஹ்வுடைய உதவி எனக்கு போதும் என்று உமக்கு கட்டளையிட்டதை மக்களுக்கு தெய்வதாச்சனம் இன்றி, எந்த ஒரு பயமும் இன்றி, எந்த ஒரு அச்சமும் இன்றி மக்களிடத்தில் எடுத்துரைப்பீராக என்ற ஒற்றை கொள்கையை தன்னுடைய குடும்பத்தாருக்கும் கூறினார், தன்னுடைய மக்களுக்கும் கூறினார். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தாரிடம் என்று கூறியதற்கு பிறகு மக்களுக்கு கூறினார். எந்த அளவிற்கு பல சோதனை வந்தது, பல விவாத கலையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக்கொண்டார். ஒரு ஊரில் திருவிழா நடக்கின்றது. அந்த ஊருக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மக்கள் எல்லாம் வெளியே சென்று விட்டார்கள். அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயம் என்பது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த உள்ள ஊர் மக்கள் எல்லாம் வெளியூருக்கு சென்று விட்டார்கள். சென்றதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மறுத்து விட்டார். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஊரில் இருந்து கொண்டு அங்கு உள்ள எல்லா சிலையையும் உடைத்து விட்டார். உடைத்ததற்கு பிறகு ஒரு சிலையின் மீது தன்னுடைய ஆயுதத்தை தொங்க வைத்துவிட்டு வீட்டில் சென்று விட்டார். அதற்கு பிறகு அந்த நிகழ்ச்சி முடிந்ததற்கு பிறகு மக்கள் எல்லாம் ஊருக்கு வந்தார்கள். வந்ததற்கு பிறகு இந்த சிலையெல்லாம் உடைத்தது யார்? மிகவும் அதிர்ச்சியுடன் மக்கள் இருந்தார்கள். எங்களுடைய கடவுளை உடைத்தது யார் என்று மக்கள் எல்லாம் குழப்பத்திற்கு ஆளானார். அப்பொழுது அன்ன சமி அசாப், ஒரு மனிதர் இருந்தார். ஒரு மனிதரை நான் செவியுற்றேன். யுத்கரு யுகாலு லஹு இப்ராஹிம், அவருடைய பெயர் இப்ராஹிம் என்று அழைக்கப்பட்டது. அப்பொழுது இப்ராஹிம் தான் இந்த ஊரில் இருந்தார். அப்பொழுது இப்ராஹிம் தான் இந்த சிலையெல்லாம் உடைத்திருப்பார் என்று மக்கள் எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். வந்ததற்கு பிறகு மக்கள் எல்லாம் கேட்டார்கள், இந்த சிலையை உடைத்தது யார் என்று கேட்டார்கள். அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவிற்கு அறிவுபூர்வமான பதிலை கூறினார் என்று பாருங்கள். அப்படி ஏன் என்கிட்ட கேட்குறீங்க? உங்கள் கடவுளை வணங்குனீங்களா, அந்த கடவுள்கிட்ட இப்போ கேளுங்க, யார் உடைத்தான்னு சொல்லிட்டு மக்களிடத்தில் ஒரு கேள்வி எழுப்பினார். அப்பொழுது மக்கள் கூறினார்கள், ஏன்பா மக்கள் நீங்க சொல்றீங்க, சிலைகிட்ட போய் உங்களை கேள்வி கேட்க சொன்னீங்க, சிலை வந்து செவிய இருக்குமா, ஏதாச்சும் பேசுமா என்று மக்கள் மூலியமாகவே ஒரு பதிலை வரவைத்தார். அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், இதை தான் பல காலகட்டத்தில் உங்களுக்கு கூறினேன். பல ஆண்டுகளாக உங்களுக்கு இறை பக்தியுடன் இறை எச்சத்தை மூட்டக்கூடிய ஒரு விதத்துடன் உங்களுக்கு நான் எச்சரிக்கையூட்டினேன். அதை எல்லாம் நீங்கள் செய்தீர்களா? இப்பொழுது மட்டும் கூறுகின்றீர்கள், சிலை எப்படிப்பா செவிய இருக்கும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மார்க்க பிரச்சாரத்தை கூறினார். அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மக்கள் எல்லாம் நெருப்பு குண்டத்தில் தூக்கி செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த நெருப்பு குண்டம் என்பது சுடும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் தெரியும், அந்த ஊர் மக்களுக்கும் தெரியும். அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் தூக்கி வீசினார்கள். அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கினான், நெருப்பை நீ குரிலாக மாறிவிடு என்று கூறியவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நெருப்பு குண்டத்தை விட்டு தப்பித்து சென்று விட்டார்கள். இது ஒரு சோதனை.
ஏன் அந்த நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறியப்பட்டால் கூட அல்லாஹ் எனக்கு இருக்கின்றான், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவனுடைய உதவி என்பது என்னுடைய உள்ளத்தில் எப்பொழுதும் இருக்கும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கத்தில் உறுதியாக இருந்தார்கள். இப்பொழுது உள்ள காலகட்டத்தில் இளைய சமூகம் தன்னுடைய உள்ளத்தை பலமாக வைத்திருக்கின்றதா என்று பார்த்தால் கிடையாது. ஒரு சின்ன ஒரு சோதனை வந்தா தற்கொலை செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது, தவறான காரியத்தில் செல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகின்றது, மது சூதாட்டம் போன்ற பல தவறான காரியங்கள் பக்கம் ஈடுபடக்கூடியதாக இளைய சமூகம் இருக்கின்றது. அதையெல்லாம் ஒவ்வொருவரும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு சோதனை வந்தது. என்னவென்று சொன்னால், ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை. மக்களுக்கு தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு ஒரு ஊருக்கு சென்றார். அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முதுமை வயதை அடைந்து விட்டதற்கு பிறகு மக்கள் எல்லாம் கேட்டார்கள், ஏன்பா நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொன்னீங்க, இன்னும் குழந்தையே இல்லை, அல்லாஹ்வுடைய உற்ற நண்பன் என்று சொன்னீங்க, இன்னும் குழந்தையை காணோம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மக்கள் எல்லாம் ஏளனமாக கருதினார்கள். அப்பொழுது இப்ராஹிம் கூறினார், வைதா மருத்து ஃபஹுவ யஷ்ஃபீன், என்னுடைய இறைவன் எனக்கு உதவி செய்வான், என்னுடைய இறைவன் எனக்கு நோயை நிவாரணம் செய்கின்றான், என்னுடைய இறைவன் என்பவன் எனக்கு உணவளிக்கின்றான் என்று இறைவன் மீது நம்பிக்கையுடன் இருந்தார்கள். அவருடைய இலக்கு எந்த அளவிற்கு இருந்தது? இலக்கு என்பது மறுமைக்காக இருந்தது. இந்த உலக வாழ்க்கை என்பது வீணும் விளையாட்டும் தான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் புரிந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை மறுமைக்காக சென்றடைந்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையும் மறுமைக்காக இருக்க வேண்டும். இளமை பருவத்தில் பல ஆசா பாசங்களின் பக்கம் செல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அதையெல்லாம் தவிர்ந்து கொண்டு ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய உள்ளத்தை உறுதியுடன் வைத்துக் கொண்டு அல்லாஹுடைய நினைப்பில் பால் வைத்துக் கொண்டால் உள்ளம் உறுதியடையும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய அடியார்களே, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 4ஆம் தேதி அன்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இராஜகிரி கிளையின் சார்பாக இளைஞர்கள் தர்பியா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. சாயந்தரம் 4:30 மணிலிருந்து ஆரம்பமாக இருக்கின்றது. இதில் ஒவ்வொரு இளைஞர்களும் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இளைஞர்களும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த தர்பியாவினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், கல்வி சார்ந்த ஒரு நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய ஒரு விதத்திலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.
ஏன் என்று சொன்னால், இன்றைக்குள்ள காலகட்டத்தில் ஒரு இளைஞன் என்பவன் தன்னுடைய வாழ்க்கையில் சொர்க்கத்தின் பால் அழைத்து செல்கின்றானா என்று பார்த்தால் கிடையாது. மது, சூதாட்டம், விபச்சாரம் போன்ற பல தவறான காரியங்கள் ஈடுபடக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். இதையெல்லாம் தவிர்ந்து கொண்டு, இதையெல்லாம் ஒரு மனிதன் என்பவன் தவிர்ந்து கொள்வதற்காக இந்த விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சியும் கல்வி சார்ந்த நிகழ்ச்சியும் ஊட்டப்படுகின்றது. இதில் அனைவரும் கலந்து கொண்டு பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் ஒரு செய்தி, சமீப காலத்தில் ஒரு 3 நாளைக்கு முன்னாலே ஒரு செய்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்ன என்று சொன்னா, ஒரு வடநாட்டுக்காரன் ஒரு ஊருக்கு பொழப்புக்காக வந்தான். வரும் பொழுது ஒரு 4 இளைஞர்கள் அந்த ஒரு மனிதனை பார்த்து ரீல்ஸ் எடுக்கணும் இன்ஸ்டாகிராம்ல அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை எடுத்துக்கொண்டு அந்த மனிதரிடம் ஒரு செய்கையை காமித்தார்கள். வெட்டுவதை போல் ஒரு செய்கையை காமித்தார். அப்பொழுது அந்த இளைஞர் என்ன சொன்னார்? இப்பெல்லாம் செய்யாதீங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னார். அப்பொழுது என்னையே எய்த்து பேசுறியான்னு சொல்லிட்டு அந்த 4 இளைஞர்களுடைய வயது என்ன? 17. ஒரு இளமை பருவம் 17 வயது அடையக்கூடிய ஒரு இளைஞன் கூறினான், என்னையே நீ எய்த்து பேசுறியான்னு சொல்லிட்டு அந்த மனிதனை துரத்தி விட்டு சென்றார். சென்று ஒரு இடத்தில் வைத்து அவனுடைய உடம்பில் 20க்கும் மேற்பட்ட வெட்டுக்காயங்களால் அந்த மனிதர் ஆளாக்கப்பட்டார். தலையில் வெட்டப்பட்டார், மிகவும் கண்ணுக்கு அருகில் வைத்து வெட்டப்பட்டார். எந்த அளவிற்கு என்று சொன்னால் 20க்கும் மேற்பட்ட காயம். அவர் கூறுகின்றார், நான் பொழப்பிற்காக வந்தேன், என்னுடைய வயிற்று பொழப்பிற்காக வந்தேன், என்னுடைய குடும்பத்தை நான் நல்ல ஒரு சீரான வழியில் நடத்த வேண்டும் என்பதற்காக வயிற்று பொழப்பிற்காக வியாபாரத்திற்காக வந்தேன், என்னை இப்படி ஆக்கிட்டாங்க யாரு? தமிழ்நாட்டுக்காரன் என்று அந்த வடநாட்டுக்காரன் சொல்றான். ஆகவே எந்த அளவிற்கு என்று சொன்னால், இந்த போதையின் காரணமாக, இந்த போதை தான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை மாற்றுகின்றது, ஒரு மனிதனுடைய சிந்தனையை மழுங்கடிக்க செய்கின்றது. ஆகையால் இந்த நிகழ்ச்சி தர்பியா நிகழ்ச்சி என்பது விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய ஒரு விதத்திலும் கல்வி சார்ந்த விதத்திலும் ஊட்டப்படுகின்றது. ஆகையால் ஒவ்வொரு இளைஞர்களும் இளைஞர்களும் தவறாமல் கலந்து கொண்டு பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இத்துடன் என்னுடைய ஜும்மா உரை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.